அன்புள்ள நேயர்களே வணக்கம். வர்ற புதன்கிழமை என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னா ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூரம் என்பது நம்ம பெண்கள் எல்லாரும் கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான மங்களகரமான பண்டிகை. இது சைவத்திலேயும் விசேஷம், வைணவத்திலேயும் விசேஷம். சைவத்தில் என்ன விசேஷம் அப்படின்னு சொன்னா, ஈஸ்வரி, அதாவது உமை, சிவனார் துணைவி பார்வதி தேவி, சக்தி அவங்க அவதரித்த தினம் அப்படி என்பது சைவ சமயத்தில் அது உயர்ந்த தினம். எல்லா சைவ ஆலயங்களிலும் 10 நாட்கள் ஆடிப்பூர விழா கொடியேற்றத்தோடு கொண்டாடுவார்கள். பொதுவாகவே அம்பாள் கோயில்களிலே விசேஷம், பிரசித்தி பெற்ற எல்லா அம்பாள் கோயில்களிலும் விசேஷம். அது நெல்லையப்பர் கோயிலாக இருக்கட்டும், அந்த ஊஞ்சல் உற்சவம் நடக்கும். இதுல ரொம்ப முக்கியம் என்னன்னா, சக்திக்கு, அதாவது அம்பாளுக்கு ஆடிப்பூரத்தில வளைகாப்பு உற்சவம் நடத்துவது என்பது ரொம்ப சிறந்த உற்சவம். அது எல்லா ஊர்லேயும் நடத்துறாங்க. எல்லா ஊர்லேயும் அம்பாளுக்கு வளையல் போட்டு அந்த உற்சவத்தை நடத்துகின்றார்கள். அதுல கலந்துகிட்டோம்னா, அல்லது அதை சேவித்தோம், அதை தரிசித்தோம், எல்லா கோயில்களிலும் நடக்கும். ஊஞ்சல் உற்சவம் நடக்கும், அம்பாளுக்கு வளைகாப்பு உற்சவம் நடக்கும். விதவிதமான வளையல்களை எல்லாம் அணிவித்து மகிழ்வார்கள். ஒரு மங்கள சின்னம் வளையல் என்பது. வளையலை கண்ணால பார்த்தாலே, அந்த உற்சவத்தை கண்ணாலே பார்த்தாலே நமக்கு சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். அதனால கோயில்ல போய் ஆடிப்பூரம் அன்னைக்கு அதை பார்க்கணும். வீட்டிலேயே ஆடிப்பூரம் கொண்டாடலாம். நம்ம முதல்ல சைவத்தில் என்ன எப்படி அந்த விசேஷம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். அதுல எப்படி என்ன, அன்னைக்கு காலையில வீட்டை எல்லாம் தூய்மைப்படுத்தி ஒரு மணப்பலவை போட்டு கலச பூஜை பண்ணலாம். இன்னைக்கு அன்னைக்கு இன்னொரு விசேஷம் என்னன்னா, கௌரி விரதம் அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. கௌரி விரதத்துல நிறைய கௌரி விரதம் இருக்கு, நிறைய கௌரி விரதம் இருக்கு. அதுல ஒரு ஒரு மாதத்திலேயும் ஒண்ணு ஒண்ணு வரும். அதுல இந்த ஆடி மாதத்துல வரக்கூடிய இந்த கௌரி விரதத்துக்கு ஸ்வர்ண கௌரி விரதம் பேர். ஸ்வர்ணம் அப்படின்னு சொன்னா தங்கம் அர்த்தம். கௌரி என்பது பார்வதி தேவிக்கு உரிய ஒரு பெயர். அப்போ இந்த பூஜையில நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு தங்கத்தை வைத்து பூஜை செய்யலாம், அல்லது தங்கமா நினைச்சு ஒரு காசு கூட வைக்கலாம். சொர்ண புஷ்பம் அப்படின்னு சொல்லி ஒரு காசை வச்சு பூஜை பண்ணலாம்.
அது ஐஸ்வர்யம் எல்லாம் சேரும். இன்னொரு விசேஷம் என்ன தெரியுமா? அன்னைக்கு திருதியை திதி. ஜோதிடத்துல திருதியை திதி என்பது ரொம்ப உயர்ந்த திதி. அட்சய திருதியன்னு சொல்றோம் இல்லையா? திருதியைனா அமாவாசைக்கு 3ஆம் நாள் திருதியை திதி, அது ரொம்ப விசேஷமான நாள். பூர நட்சத்திரம் எல்லாம் மகாலட்சுமிக்குரிய விசேஷம். புதன்கிழமை, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதேம்பாங்க. அப்ப சொர்ணகௌரி விரதம் எப்படி வருது? அந்த புதன்கிழமை அன்னைக்கு வருது. அது ரொம்ப விசேஷம். சரி, இப்ப நம்ம வீட்டிலேயே அந்த பூஜை பண்ணலாம். வீட்டிலேயே நீங்க நைவேத்தியங்களெல்லாம் படைச்சு இனிப்பு பலகாரங்களை எல்லாம் செய்து நீங்க வீட்டில் அம்மனை இந்த கும்பத்தில் ஆவாகனம் பண்ணி, இல்லாட்டி போனால் உங்க வீட்டில் என்ன அம்பாள் படம் நீங்க வச்சிருப்பீங்களோ அதை எடுத்து மலர் மாலைகள் எல்லாம் போட்டு சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்சு சாதாரண பூஜை என்ன பண்ணுவீங்களோ அதே மாதிரி பண்ணி எக்ஸ்ட்ராவா என்ன பண்ணணும்னா இந்த மங்கள பொருட்களை எல்லாம் வைக்க வேண்டும். அது ஒரு முறை இருக்கு. வளையல்கள், அப்புறம் மஞ்சள், குங்குமம், கண்ணாடி, அப்புறம் நீங்க இப்ப என்னென்ன மங்கள சின்னங்களெல்லாம், பன்னீர் சொம்பு, புஷ்பங்கள், காசு, இதெல்லாம் மங்கள சின்னங்கள். இது அவ்வளவு வச்சு நிவேதனங்கள் எல்லாம் வைத்து நீங்க அம்மனுக்கு நீங்க உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்களை எல்லாம் சொல்லி அபிராமி அந்தாதி சொல்லலாம். இல்லாட்டி போனா உங்களுக்கு வடமொழி தெரியும் அப்படின்னு சொன்னா லலிதா சகஸ்ரநாமத்தை சொல்லலாம். என்ன வேறு உங்களுக்கு தெரியுமோ அந்த மந்திரங்களை எல்லாம் அல்லது அந்த ஸ்லோகங்களை எல்லாம் சொல்லி, ஒண்ணுமே இல்லாட்டி போனா ஒரு அற்புதமான ஒரு பாட்டு, அருமையான பாட்டு, ரொம்ப எளிமையான பாட்டு, அது ஸ்கிரீன்ல வருது பாருங்க. அன்புடை வாழ்வும் அருளுடை மாண்பும் தெளிவுடை மனமும் சீரும் செல்வமும் பொலிவுடை அழகும் பொங்கிடும் நட்பும் அறிவுடை பிள்ளையும் அனைத்தும் நீ அருள்வாய். அம்பாள் கிட்ட என்னன்னா கேட்கிறோம் பாருங்க. அன்புடைய வாழ்வு. காரணம் என்னன்னு சொன்னா, இந்த ஆடிப்புறத்தினுடைய பலன் என்ன அப்படின்னு சொன்னா, பிணக்குகள் இல்லாத ஒரு மன வாழ்க்கை கிடைக்கும். மன வாழ்க்கையினாலே கொஞ்சம் பிணக்கோட தானே இருக்கும். இதுல பிணக்குகள் இல்லாத, கருத்து வேற்றுமை இல்லாத இந்த சதிபதிகள் வாழ்வு அப்படின்னு சொல்வோம். கணவனுக்குடைய மனம் தெரிந்த மனைவி, அதே மாதிரி மனைவியின் மனமறிந்த கணவன் இல்லையா? மனைவிக்கு என்னெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சு ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி கொடுக்கணும் அப்படின்னுட்டு கணவன் நினைக்கணும். கணவனால வாங்கி கொடுக்க முடியலையே, இருக்கிறத வச்சுக்கிட்டு நம்ம கச்சிதமா வாழணும் அப்படின்ட்டு மனைவி நினைக்கணும். ஒருவருடைய உள்ளத்தை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருடைய உள்ளத்தை ஒருவர் புரிந்து கொள்ள வேண்டும். அது ரொம்ப உயர்ந்த வாழ்வு. அப்படிப்பட்ட வாழ்க்கை இறை அருளால் கிடைக்கும். அதுக்கு இந்த ஆடிப்பூரம் போன்ற உற்சவங்கள் அது நமக்கு உதவும். ரெண்டாவது, திருமணமாகாத பெண்களுக்கு திருமணம் நடக்கும். திருமணம் ஆகி எல்லாருக்குமா குழந்தை பிறகுது?
அந்த மாதிரி இல்லாதவர்களுக்கு இந்த குழந்தை செல்வம் கிடைக்கும். இந்த குழந்தை செல்வம்னா சார் எல்லாருக்கும் குழந்தை செல்வம் கிடைக்கும், பிள்ளை பெறது மட்டும் கிடையாது இல்லையா? சான்றோனாக்குதல் தந்தைக்கு கடனே. இந்த பிள்ளையாலே அவனுக்கு நல்ல வாழ்வும் மகிழ்ச்சியும் கிடைக்க வேண்டும் அப்படி என்று சொன்னால் அறிவுடை பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அறிவுடை என்ன தவம் பெற்றதோ இவளுடைய திருவயிறு அப்படின்னு சொல்லி தவம் பண்ணி பிள்ளைய பெறணும். கர்ம வினையினாலே கிடையாது, தவம் பண்ணி நல்ல பிள்ளைய பிறந்து நம்முடைய தப்பெல்லாம் அந்த பிள்ளை நிவர்த்தி பண்ணணும், நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். அப்படிப்பட்ட ஒரு சத் சந்தான பாக்கியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு விஷயம் கிடைக்கணும். இதெல்லாம் கிடைக்கணும்னா அன்னைக்கு இந்த படையலை போட்டு அந்த வளையல்களை சுமங்கலிக்கு தந்து, அல்லது நாம் அணிந்து கொண்டு ஒரு செட்டு வளையலை போட்டு போய் கோயிலுக்கு கொடுத்து இந்த பூஜைகளை செய்யணும். சரி, இந்த பூஜையை எப்ப செய்யலாம்? எப்ப செஞ்சாலும் ஒரு நல்ல நேரம் அப்படின்னுட்டு இருக்கு. ஒரு நல்ல நேரம் பூர நட்சத்திரம். பூர நட்சத்திரம்ங்கிறது சுக்கிரனுக்குரிய நட்சத்திரம், ரொம்ப உயர்ந்த நட்சத்திரம். ஆடியில பூரம், சந்திரன் அதுல வெள்ளி. ஏன்னா கடக மாசம் இல்லையா, சந்திரன் ஆட்சி பெற்ற ஒரு மாதம். அப்ப சந்திரனும் வெள்ளி, இந்த ரெண்டும் பாத்தீங்கன்னா வெள்ளி, இந்த பூர நட்சத்திரம் மகாலட்சுமிக்குரிய நட்சத்திரம், பூமாதேவிக்குரிய நட்சத்திரம், ஆண்டாளுக்குரிய நட்சத்திரம், பார்வதி தேவிக்குரிய நட்சத்திரம், ரைட்டு. அதனால எப்போ அந்த பூஜை பண்ணணும்னா அதுக்கு ஒரு டைமிங் இருக்கு பாருங்க. அதாவது நல்ல ஹோரை, அந்த ஹோரையில நம்ம பூஜை பண்ணணும். அந்த ஹோரை எப்படி அமையுது அன்னைக்குன்னு சொன்னா, காலையில பூஜை பண்றவங்க 9:10 ஆரம்பிச்சு 10:10 நல்ல ஹோரை. அது முடியல அப்படின்னு சொன்னா 2 மணியில ஆரம்பிச்சு உங்களுக்கு 3 மணி வரைக்கும் செய்யலாம், ஒரு 10 நிமிஷம் முன்ன பின்ன. அதுவும் முடியல, மாலையில தான் செய்ய முடியுதுன்னு சொன்னா 4:10 இருந்து 5:10 வரைக்கும் செய்யலாம். அதுக்கப்புறம் நேரம் 7 மணிக்கு மேல போயிடுது. 7 மணிக்கு மேல விளக்கு வச்சு பூஜை, விளக்கு வச்ச பிறகு ரொம்ப நேரம் கழிச்சு அதை நம்ம செய்யறது அவ்வளவு சிலாக்கியமா இருக்காது, பெரும்பாலும் செய்ய மாட்டாங்க. அதனால இந்த மாலை நேரத்துக்குள்ள இந்த 3 காலங்களில், ஒன்று காலையில, ஒன்று மத்தியானம், ஒன்று சாயங்காலம், இந்த நிவேதனங்களை எல்லாம் படைத்து இனிப்பு பலகாரங்களை எல்லாம் படைத்து அம்மனை வேண்டிக் கொண்டு இந்த பூஜையை செய்யலாம். இது சைவ முறைப்படி. அன்னைக்கு ஆண்டாளுடைய திருநட்சத்திரம். ஆகையினால ஆண்டாள் படம் இருந்தால் வைணவர்கள் அல்லது ஆண்டாளிடம் பக்தி மிகுந்தவர்கள் அல்லது ரெண்டும் சேர்ந்து செய்யக்கூடியவங்க, அது அவங்கவங்க விருப்பம். அவர்கள் ஆண்டாள் படத்தை அலங்கரித்து நம்ம என்ன பண்ணலாம், ரொம்ப முக்கியமா கொஞ்சம் வெண்ணையும் கொஞ்சம் சக்கரை பொங்கலும். சக்கரை பொங்கல் வந்து அக்கார அடிசில் நம்பாங்க, அது எல்லாரும் செய்ய முடியாது. கொஞ்சம் சக்கரை சாதம் அல்லது ஒரு பாயசம், இதை வைத்து நீங்கள் வணங்கலாம். அப்படி வணங்குகின்ற பொழுது நான் இங்க டெஸ்கிரிப்ஷன்ல வந்து வாரணமாயிரம் அப்படின்னுட்டு ஒரு பதிகம் கொடுத்திருக்கிறேன், ஆண்டாள் பாடிய நாச்சியார் திருமொழியில. இது ரொம்ப விசேஷமானது. இந்த பதிகத்தை நீங்கள் பார்த்து கூட படிக்கலாம். பார்த்து அதுல என்ன பண்ணணும்னா, நீங்கள் கொஞ்சம் ஒரு மஞ்சள் பூசிய தேங்காய், ஒரு மஞ்சள் பூசிய தேங்காயை வச்சிடணும். வச்சுட்டு அது ஒரு ரெட்டை தேங்காயா வைக்கணும். வச்சுட்டு நீங்க என்ன பண்ணணும்னா இந்த பதிகத்தை படிக்க வேண்டும். படிச்சுட்டு அந்த பாயசத்தை நிவேதனம் பண்ணி தூப தீபங்கள் எல்லாம் காண்பித்து ஆரத்தி எடுத்து கடைசியா எடுக்கும்போது ஒரு மங்கள ஆரத்தி, ஒரு ஆரத்தி எடுக்கணும். ஏன்னா அம்பாளுக்கு கண்ணேறு கழித்தல், காப்பு கழித்தல் அப்படின்னுட்டு ஒண்ணு இருக்கு. காப்பு மாதிரி அது, அது ஒரு ப்ரொடெக்ஷன். அது நம்ம திருஷ்டியா அம்பாளுக்கு பட்டுடும் இல்லையா? அதனால அது அது கழிச்சு அந்த பூஜையை நம்ம நிறைவு பண்ணலாம். இப்ப இந்த ஏன் இந்த பாட்டுன்னு சொன்னா, இந்த பாட்டுல 3 விதமான முக்கியங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து இந்த வாரணமாயிரம் சகல ஐஸ்வர்யங்களையும் தரும். ரெண்டாவது நான் மங்களம் தருகின்ற அந்த பாட்டு, அதனால கல்யாண கனவுகள் நிறைவேறுகின்ற பாட்டு, அதனால நல்ல வரன் கிடைக்கும். திருமணமாகாதவர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும். மூன்றாவது, நல்ல வரன் கிடைச்சி நல்ல குழந்தை செல்வம் இல்லாட்டி என்ன பண்றது? அதனால ஆண்டாள் என்ன பண்ணா, பலச்சுருதியில ஆயனுக்காக தான் கண்ட கனாவினை வேயர் புகழ் வில்லிபுத்தூர் கோன் கோதை சொல் தூய தமிழ் மாலை இறைந்தும் வல்லவர் வாயு நன்மக்களை பெற்று மகிழ்வரேன்னுட்டு சொன்ன. நல்ல குழந்தை பிறக்கணும், அந்த குழந்தையால நம்முடைய மகிழ்ச்சி அதிகரிக்கணும் அப்படின்னு சொன்ன அற்புதமான பாட்டு. அதனால இந்த வாரணமாயிரம் பாடிட்டாலே எல்லா திருமண தடைகளும் நொறுங்கிவிடும். நீங்க வந்து நிறைய யாகங்கள் பண்றோம், யோகங்கள் பண்றோம், அந்த இது பண்றோம், இந்த இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பாட்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணமாகும், திருமணம் ஆகி குழந்தை செல்வங்களுக்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கு மகிழ்ச்சி தருகின்ற குழந்தை செல்வம் பிறக்கும். கருத்து வேற்றுமை இல்லாத தம்பதிகளுக்கு கருத்து வேற்றுமை மறைந்து அந்யோன்யம் இருக்கு. காரணம் என்னன்னா, அது பாடின உடனே அந்த பகவானே வந்து ஆண்டாளை கையை பிடிச்சி தன்னுடைய மனைவி ஆக்கி கொண்டார், தன்னோடு இணைத்து கொண்டார். என்ன மாதிரியான கணவன் கேட்டாரோ அந்த கணவன் ஆண்டாளுக்கு கிடைத்தாள். என்ன மாதிரியான மனைவி வேண்டும் என்று பெருமாள் விரும்பினாரோ அந்த மனைவியாக ஆண்டாள் அமைந்தார். அது நடந்தது ஆடிப்பூரம் என்பதனாலே இந்த ஆடிப்பூரத்தை இப்படி நீங்கள் கொண்டாடலாம். ரெண்டு மெத்தடும் சொல்லிட்டேன், ரொம்ப எளிமையான மெத்தடு, ரொம்ப குழப்பிக்க வேண்டாம். இதை நீங்க செஞ்சீங்கன்னா அடுத்த வருடத்துல நீங்க என்ன ஒரு கோரிக்கையை ஆண்டாள் கிட்ட வச்சீங்களோ அந்த கோரிக்கை நிச்சயமாக நிறைவேறும். இன்னொரு பதிவுல சந்திப்போமா? நன்றி, வணக்கம்.